இனிய தேவ பிள்ளைகளே, இன்ப இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்தி தேவனோடு சஞ்சரிப்போம் இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் தயவாய் இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்த அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திலும் லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து யவீருவின் வீட்டில் வந்தபோது பேதுரு, யோவான், யாக்கோபு மற்றும் பெண்ணின் தாய் தகப்பன் தவிர வேறு ஒருவரையும் உள்ளே வர ஒட்டாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யவீருவினுடைய குமாரத்தி சுகவீனமாய் இருந்து யவீரு அவளுக்கு சுகம் கிடைக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்துவை வருந்தி அழைத்தான். இயேசுவும் கடந்து போகிறார். கடந்து போகும்போது அவளுடைய குமாரத்தி மரித்து விட்டாள். யவீருவின் குமாரத்தி மரித்து விட்டாள் என்கிற செய்தி யவீருக்கு சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து யவீரை பார்த்து, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லிவிட்டு யவீருனுடைய வீட்டுக்கு போகிறார். போன போது அவர் தன்னோட கூட பேதுரு, யோவான், யாக்கோபு இவர்களை தவிர யவீரு, யவீருவினுடைய மனைவி இவர்களையும் அழைத்து கொண்டு வீட்டுக்குள்ளே போனார். வேறு ஒருவரையும் உள்ளே வருவதற்கு அவர் அனுமதிக்கவில்லை. மார்க்கு ஐந்து நாற்பதிலே வாசிக்கும் போது வீட்டுக்குள்ளே இருந்த எல்லாரையும் வெளியே போக பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே யாரையும் உள்ளே வரவும் விடவில்லை. அதோடு கூட மாத்திரமல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே இருந்த தேவையில்லாதவர்கள் அவர்கள் அத்தனை பேரும் அவிசுவாசிகள். அவர்கள் அந்த பெண் அவள் மரித்து விட்டாள் என்று சொல்லி ஓலமிட்டு ஒப்பாரியிட்டு அழுது அந்த இடத்தையே கலக்கி கொண்டிருந்தார்கள். இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட அவிசுவாசத்திற்கு ஏதுவான எல்லாரையும் வெளியே அனுப்பினார். வெளியே இருந்து ஒருவரையும் உள்ளே வரவிடவில்லை. காரணம் என்ன? இயேசு ஒரு பெரிய திட்டத்தோடு அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கிறார். ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும்படிக்கு இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கிறார். இந்த திட்டம், இந்த அற்புதம் அந்த வீட்டுக்குள்ளே இயேசுவினுடைய வல்லமையின்படி நிறைவேறக்கூடாதபடிக்கு தடையாய் இருக்கிறவர்கள் அநேகர் வெளியே இருக்கிறார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட உள்ளே வர பிரயாசப்படுகிறார்கள். அநேகர் வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள். அவர்களும் இயேசு கிறிஸ்துவின் திட்டம், இயேசு கிறிஸ்து தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு ஏதுவான அப்படிப்பட்ட காரியங்களை இயேசு நிகழ்த்தக்கூடாதபடிக்கு தடை செய்யக்கூடிய அளவுக்கு அவிசுவாசம் உள்ளவர்கள் வெளியே இருக்கிறார்கள். அநேக வேளைகளில ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வதற்கு திட்டம் கொள்கிறார். அவர் அற்புதங்களை நிறைவேற்ற விரும்புகிறார். ஆனால் இவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடாதபடிக்கு அநேக சூழ்நிலைகளிலே வெளியே இருக்க வேண்டிய அநேக காரியங்கள் நமக்கு உள்ளே இருக்கிறது. எவைகள் எல்லாம் நமக்கு உள்ளே இருக்கக்கூடாதோ அவைகளும் நமக்கு உள்ளே இருக்கிறது. வெளியே இருக்கிற வேண்டியவைகளும் உள்ளே வந்துவிட்டன, உள்ளே இருக்கக்கூடாதவைகளும் உள்ளே இருக்கின்றன. முதலாவது ஆண்டவருடைய திட்டம் நிறைவேற வேண்டுமேயானால் எவைகள் வெளியே அகற்றப்பட வேண்டுமோ, வெளியே இருக்கிறவைகள் எவைகள் உள்ளே வரக்கூடாதோ அதை நாம் அறிந்து அவைகள் எல்லாவற்றையும் நாம் அப்புறப்படுத்தும் போது, அவைகள் எல்லாவற்றையும் நாம் அகற்றும் போது, அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவனால் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியும். தன் தான் விரும்புகிற அற்புதத்தை நம்மிலே செய்ய முடியும். வேதத்திலே வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய சொந்த ஊரிலேயே அநேக அற்புதங்களை அவரால் செய்யக்கூடியதாய் இருந்தும் செய்ய முடியவில்லை. காரணம் என்ன? அந்த ஊருக்கு உள்ளே இருந்த அநேகர் அவிசுவாசிகள், இயேசு கிறிஸ்துவை ஏளனமாய் எண்ணினவர்கள், அற்பமாய் நினைத்தவர்கள். ஆகையினாலே எவைகள் நமக்கு உள்ளே இருக்கக்கூடாதோ அவைகள் எவைகள் என்று அறிந்து வெளியே தள்ள வேண்டும். இங்கே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து வீட்டுக்குள்ளே பிரவேசித்த உடனே ஒரு வார்த்தை சொன்னார். உண்மையைத்தான் சொன்னார். என்ன சொன்னார்? இவள் மரிக்கவில்லை, இவள் நித்திரையாயிருக்கிறாள். எல்லாரும் நகைத்தார்கள். ஏளனம் பண்ணுகிற கூடியவர்கள் இயேசுவின் வார்த்தையை கேட்டு ஏளனம் பண்ணக்கூடியவர்கள், ஏளனம் பண்ணக்கூடிய சுபாவங்கள், ஏளனம் பண்ணக்கூடிய தன்மைகள், குணங்கள் நமக்குள்ளே இருக்குமே ஆனால் நிச்சயமா ஆண்டவரால நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய முடியாது. ஆகையினாலே அகற்ற வேண்டியது எதுன்னு பாருங்க. அவைகளை எல்லாம் தூக்கி சீ என்று சொல்லி அப்புறப்படுத்த வேண்டும். எவைகள் எல்லாம் நமக்கு உள்ளே வரக்கூடாதோ அவைகள் உள்ளே நுழைவதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. அப்படிப்பட்ட நிலைமையிலே இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்வார். உங்கள் துக்கமும் சந்தோஷமாய் மாறும். எவைகள் அகற்றப்பட வேண்டுமோ, எவைகள் நமக்கு உள்ளே வரக்கூடாதோ அவைகளை எல்லாம் தடுத்து நிறுத்துவோம், தூக்கி எறிவோம். கர்த்தர் தன்னுடைய திட்டத்தை நம்மிலே நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரிசுத்தமான நல்ல தகப்பனே, இப்பொழுதும் உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உங்களை நன்றியோடு கூட துதிக்கிறோம். எங்களிலே ஆண்டவரே பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறீர். அது எங்கள் வாழ்க்கையில நிறைவேறுமே ஆனால் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு எங்களிடமாய் திரும்புவார்கள். அப்படிப்பட்ட காரியங்களையும் அப்படிப்பட்ட அற்புதங்களையும் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்ற ஏசப்பா நீங்க திட்டம் கொண்டிருக்கும் போது அவைகள் எங்கள் ஜீவியத்தில நிறைவேறக்கூடாதபடிக்கு தடையா இருக்கிற எங்களுக்கு உள்ளே இருக்கிற காரியங்கள், எங்களுக்கு உள்ளே நுழைவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிற காரியங்கள், அவைகளை எல்லாம் நாங்கள் அகற்றவும் வெளியே உள்ளவைகள் வர ஒட்டாமல் தடுக்கவும் நீர் எங்களுக்கு ஞானத்தையும் அகற்ற வேண்டியவைகளையும் உள்ளே பிரவேசிக்க கூடாதபடிக்கு தடுக்க வேண்டியவைகளும் எவைகளும் என்பதை எங்களுக்கு நீங்கள் உணர்த்துவிக்க நாங்கள் செபிக்கிறோம். வார்த்தைகளை கேட்டோம். வார்த்தைகளை கேட்ட உங்க பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. பெரிய திட்டங்களை கர்த்தர் தங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவதற்கு தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.